சமூக ஒற்றுமைக்கான ஒரு பெரிய நிகழ்வை நான் உங்க முன்னாடி நான் பதிவு பண்றேன். 1957ஆம் ஆண்டு பரமக்குடி சட்டமன்ற தொகுதி, அந்த சட்டமன்ற தொகுதியில வெற்றி பெற்ற காங்கிரஸ் கட்சியின் போட்டி வேட்பாளர், சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றவர் ராமச்சந்திரன் சேர்வை என்ற முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளர். அன்றைய தினம் காமராஜ் தலைமைக்கு 45% வாக்குகளை பெற்று மிகப்பெரிய வெற்றியை பெற்ற ஒரு தலைவராக, நேருக்கு இணையான பிரதமர் நேருக்கு இணையாக முதலமைச்சர் காமராஜருக்கும் வாக்கு வலிமை தமிழகத்தில் கிடைத்த அந்த காலகட்டத்தில் ஒரு தொகுதியில் காங்கிரஸை தோற்கடித்து ஒரு சுயேட்சை வேட்பாளரை வெற்றி பெற செய்வது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அதனை செய்து காட்டியவர் தியாகி இமானுவேல் சேகரன் அவர்கள். இதை நான் மிகைப்படுத்தி சொல்லவும் இல்லை, பொய்யாக சொல்லவும் இல்லை. பெரும்பாலும் என்னுடைய பேச்சுக்கள், விவாதங்கள் எதிலுமே ஒரு முதல்நிலை ஆதாரத்தோட உள்ள விஷயங்களை தான் நான் பதிவு பண்ணுவேன். மற்ற விஷயங்கள்ல நான் தவிர்த்து விட்டு போறதுதான் என் வழக்கம். இதுல ஆதாரமாக இருப்பது நன்றி உணர்வு மிக்க அந்த ராமச்சந்திரன் சேர்வை என்ற முக்குலத்தோர் சமூக சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறார். இதை நான் பேசியதும் மாரி சேர்வை என்ற ஒரு என் நண்பர் சகோதரர் சில விளக்கங்களை கேட்டார். நான் உடனே சொன்னேன், சகோதரரே, நாம் ஒற்றுமைக்காக பாடுபட வேண்டும். இது இமானுவேல் சேகரின் புகழுக்கு மகுடம் சூட்டக்கூடிய ஒரு விஷயம். இதை சூட்டியிருப்பவர் உங்கள் முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் சேர்வை. ஆதாரமாக இருப்பது சட்டமன்றத்தில் அவருடைய உரை. அதை நீங்க படித்துவிட்டு திரும்ப என்னிடம் பேசுங்கள் என்பதைத்தான் கூறினேன். மேலும் என்னுடைய முக்குலத்தோர் சமூக நண்பர்கள் ஐயா நவமணி, ஐயா அரப்பா, ஐயா மருதுபாண்டியர் போன்றவர்கள் சமூக ஒற்றுமைக்காக இமானுவேல் சேகரன் ஜாதி மதம் கடந்து ராமச்சந்திரன் சேர்வை வெற்றி பெற செய்தார் என்பதை நாம் தமிழ் மண்ணில் விதைக்க வேண்டும். அதை நாம் வெளிப்படையாக எல்லோருக்கும் பேச வேண்டும் என்பதை உங்களுக்கு இந்த நிகழ்வின் மூலமாக என்னுடைய கோரிக்கையாக வைத்திருக்கிறேன்.